தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இப்போ நாங்கள் சத்திரக்குண்டால நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்த மழை பெய்து கொண்டிருக்கு. பாருங்க, மிக்கி வந்து மழையில் நனைஞ்சு கொண்டிருக்காரு. இப்போ மிக்கிக்கு நாளைய காய்ச்சல் தான் போல. அப்போ சரி, ஓகேங்க. இப்போ யார் சர்ப்ரைஸ் பண்ண சொன்னு இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் தெரிய வரும். இப்போ நான் வீடியோட இறுதியில் நான் சொல்கிறேன் இந்த சர்ப்ரைஸை யார் அந்த தம்பிக்கு செய்ய சொன்னு. நிறைய கிஃப்ட்டுகள் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். கேக்கு, ஃப்ரேம், சாக்லேட் பாஸ்கெட், ரெண்டு கிஃப்ட் எல்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஓகே, மழையாக இருக்குது. நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இது போன்று உங்களுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125 என்ற இலக்கத்துக்கு. ஓகேங்க, போயிட்டு அந்த தம்பிட்ட இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுப்போம். கொடுத்ததுக்கு பிறகு இந்த சர்ப்ரைஸை யார் செய்தென்று அந்த தம்பி கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க போயிட்டு அந்த தம்பியை சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, ஓகேங்க. இப்போ உங்களோட வீட்டை வந்துட்டோம். நீங்கள் பார்க்கலாம், கை ஃபுல்லாக கிஃப்டாக தான் இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்குது, அந்த கேக் இருக்குது. வெளியில நீங்கள் பார்க்கலாம், மழை பெய்து கொண்டிருக்கு. தம்பி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நாங்கள் Ungalil Oruvan surprise delivery இருந்து வந்திருக்கிறோம்.
Thank you.
இப்போ இன்றைக்கு இப்போ நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுவோம், இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வருவோம் என்று எதிர்பார்த்தீங்களா? எதுவும் இல்லை.
இல்லை, Surprise தான்.
இப்போ எதிர்பாரோம். Surprise தான். சரி, ஓகே. நான் கேர்ள் ஃப்ரெண்ட் யாரும் இருக்கா உங்களுக்கு?
சரி, அப்படியெல்லாம் இல்லப்போ.
அப்படியெல்லாம் இல்லை.
ஏ இல்லடா.
அதான் அவ அனுப்பி இருந்தா இல்ல.
சரி, அப்படியே தான் இல்லை. இல்லை, ஃப்ரெண்டெல்லாம் பண்ணிட்டாங்க.
ஃப்ரெண்ட் யாராவது அனுப்பியிருந்தா? அப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட் யாராவது?
ஆ நிக்கு.
இல்ல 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 இல்ல, அது இப்ப அதான் இப்ப சர்ப்ரைஸ் விளங்கிட்டா.
யாரு இப்ப என்ன அது? ஐயோ.
முதலாவது கேக்க வெட்டுவோம். என்ன மிச்சதெல்லாம் நம்ம பேசுவோம், கேக்க வெட்டுவோம். ம்
நிக்கலாம்.
ம் இப்ப இதுக்கு முதல் யார் யார் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணின?
இதுக்கு முதல் அம்மா வந்து 12 மணிக்கு கேக் வெட்டினாங்க, ட்ரெஸ் பண்ணி தந்தாங்க.
ம் ம் ம்
சித்தி வந்தவ அப்பா அந்த ட்ரெஸ் பண்ணி தந்து காசு வந்தது.
அப்ப அப்பா அம்மாவும் பண்ணிட்டாங்க.
ஓ, ஃப்ரெண்ட்ஸும் பண்ணிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸும் பண்ணிட்டாங்களா?
ஓ, ஐயோ, அப்படியா தெரியல.
லவ்வர் தான் பண்ணல உங்களுக்கு.
ஐயருக்கு எதுவும் படிக்கீங்களா?
ஐயருக்கு இல்ல.
அப்ப இதான் அப்பா தான்.
அப்பா
இல்ல இல்ல,
அப்பா தான்.
ஐயருக்கு இல்ல,
அப்பா அப்பா தான்.
இப்ப
மாதிரி
சாரி, அப்பா தான்.
ஐயருக்கு இப்ப நீங்க கோயிலுக்கு போறீங்கன்னா உங்களோட அப்பாவுக்கு மட்டும் தானே தெரியும்.
ஓ,
ஓ, அப்பதான் பழகிட்டு
இல்ல வேற யாருக்கும் தெரியாது, அவங்களுக்கு தெரியாதா?
எல்லாருக்கும் தெரியாது, ஊருக்கே தெரியும்.
அப்ப எல்லாருக்கும் தெரியும் தான். அதானே சொல்றேன். என்ன நீங்க அப்பா அப்பான்ற?
நீங்க என்ன, நீங்க எல்லாத்தையும் குழப்புறீங்க பாருங்க.
இல்ல இல்ல, உண்மையா தான். இங்க கோயில்
உன்னை ஐயன் கலாய்க்கிறேன் நான் தான்.
ஐயர் கலாய்க்கிறதா?
ஓ அந்த அந்த அவரு இல்ல அந்த
ஐயே,
நாங்களே குழப்பத்துல இருக்கோம், நீங்க அதுக்குள்ளே உங்களோட ஊதணும்.
டிஷர்ட்
சிரிக்கப்படாத, அவசரம் சிரிக்கப்படாத.
மெச்சிங்க இருக்கு என்ன?
ஓ
சரியா, அது அளவா இருக்கு என்ன?
ஓ,
அளவா இருக்கு, சூப்பரா இருக்கு டிஷர்ட். சரியா?
வேட்டி தர அளவுக்கு யாரு?
வேட்டி தான் அளவுக்கு நாரு.
அப்படியா? அப்பாவா? அப்பா தான் உண்டு. வேட்டி தரனா அப்பா தான்.
உண்மையாவா?
இந்த தெரியுது,
உண்மையாவா?
என்ன
சத்தியமா?
ப்ளூ கலர் டிஷர்ட்டோட ஷர்ட்டோட நிக்கிறது.
அம்மா சத்தியமா? கேர்ள் ஃப்ரெண்ட் அம்மாக்கா உண்ட மகனுக்கு எவ்வளவு அவள்
இது என்ன விளக்கம் இது? யார் இந்த வேலை பார்த்தது?
கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்புனவையா? எவ்வளவு அவள்?
அந்த
ம்.
நீக்கிட்டாங்க.
இந்த வருது பாருங்க, ஓமா பாருங்க வருது.
வருது. ரயில்வே கிட்ட இருந்த போட்டோ இது.
கப்பல் அனுப்புறேன்டா பாரு.
இது ஃப்ரெண்டு கிட்ட இருக்கு இந்த போட்டோ. அப்பா கிட்ட அனுப்புனா இவர்தான்.
உங்களோட பேர் இருக்கு பாருங்க.
இவன் எந்தெந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அனுப்புனானோ?
டிஸ்கிரிப்ஷன்.
யாரு?
அப்பா அப்பா இது அப்பா சொல்லு.
அப்பாவா? அப்பா ஓகே, அப்பா தான். அப்பா தான்.
அது எப்படி நீங்க சொல்றீங்க?
அப்பா தான்.
அந்த அந்த புள்ளைய சொல்லுது அப்பா தான்.
எந்த பிள்ளை அதை எப்படி சொல்றீங்க?
அந்த புள்ளைய ஒத்துக்கொள்ளுது அப்பா தான்.
என்னடா இந்த போட்டோ ரெண்டே ரெண்டு பேர்ட்டா இருக்கு, மூணு பேர்ட்டா, அம்மாட்ட அப்பாட்ட
நாளைக்கு நீங்க சொல்லி கொடுக்கறதால சொல்றாரு.
அப்பா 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 அப்பா
பெஸ்டி கிட்ட இருக்கு.
பாத்தீங்களா, அனுப்பியிருக்காரு போட்டோவை.
இல்ல இல்ல,
முக்கியமான பாரு, இதுக்குள்ளேயே வந்து முக்கியமான மூணு.
அப்பா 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 அப்பா. ரெண்டு லைன்ல நிக்கிற புருஷன் இறங்குவாரு.
அம்மா அப்பா இல்ல.
ரெண்டு கிஃப்ட் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து நாம உடுப்போம் இந்த இதுவும்.
ஓ,
நம்ம இப்ப சொல்றீங்க யாருன்னு சொல்றீங்க, சொல்லுங்க அப்ப.
வேட்டி பண்ணி தரேன், அப்பா பண்ணி தருவாரு. கப் பண்ணி தரேன்டா.
லவ்.
ஐயோ, லவர் இல்ல. எத்தனை பேர் பண்ணவங்க?
இல்ல இல்ல, நான் சொல்ல மாட்டேன். நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? இல்லாட்டி இதெல்லாம் எனக்கு ஒரு ஆள் தான் செய்வாங்க என்ற மாதிரி.
இது ஒரு ஆளுண்டா அப்பா அம்மா தான். வேட்டி தர அளவுக்கு அப்பா தான். இது அப்பா தான், இது அப்பா தான்.
அடே இவ்வளவு
நான் சொல்றது இல்லை, இது எந்த ஹோட்டல் அவர்கிட்ட இருக்கு மாட்டிட்டாரு அவரு.
எப்படி எப்படி சொல்றீங்க?
சத்தியமா இல்லை.
ஏன்னு சொன்னா இந்த போட்டோ, இந்த போட்டோ, இந்த போட்டோலாம் அவர், இந்த போட்டோ அவர். அடுத்து என்ன வேற ஒருத்தட்டையும் இல்லை.
இப்ப என்னன்னு சொன்னால், இப்ப உங்களோட அப்பாட்ட இப்படி கேக்குறாங்க, தம்பியோட போட்டோஸ் நிறைய போட்டோ இருந்தா தாங்கன்னு கேட்டா அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கு தானே அவருக்கு.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
பாருக்கா சொல்லேன் நீயா அப்பா இல்லைன்றாரே.
இவ்வளவும் யாரு செய்வா உங்களுக்காக?
இவ்வளவு அப்பா என்ன இப்பயே இவ்வளவு அவர்தான் பாசம் கூட.
இந்த கிஃப்ட் வந்து அந்த சின்ன பிள்ளைக்காக. இப்ப இது இன்னொரு குழு, இந்த இது சின்ன பிள்ளைக்காக பிறந்த அவங்களுக்காக கொடுக்க சொன்னேன்.
என்ன இவர் அப்பா அப்பான்றா, நீங்க அம்மா அம்மான்றீங்க.
ஏ கண்டுபிடிச்சேன், நான் சொல்லிட்டேன்.
இல்ல அவர் வந்து நீங்க தான் சொல்லித்தான் நான் கேட்டேன். நான் யாரு கூட பாஸ் எவ்வளவு யாரு செய்வாங்கன்னு கேட்க உங்களோட பேர் தான் முதல்ல அது வந்தது. அப்ப அவரு இதுக்கு மேல குழப்ப கூடாதானே, நீங்க தான் அவர் வாயில இருந்து வந்து எவ்வளவு ஆ
நானும் அப்பா தான் சொன்னேன். அப்புறம் எவ்வளவு குழப்பி விட்டீங்க என்ன. அப்பாண்டு நான் தான் சொன்னேன். அப்புறம் நேரத்துல எவ்வளவு குழப்பி விட்டீங்க.
இந்திரா அம்மான்னு சொன்னவ.
ஆ ஓ கடைசியா வந்து இல்ல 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 கடைசியா
அப்பான்னு தான் சொன்னேன். அப்புறம் எவ்வளவு குழப்பி விட்டீங்க. நீங்க தான் குழப்பணும். நீங்க அப்பா இல்ல சொந்தக்காரர்கள் அப்படி இப்படிட்டீங்கன்னா இல்ல கணக்கப்பட்ட எல்லாரும் பேரையும் சொல்லி வந்த லைனா.
அதுக்குள்ள இன்னொரு சாமான் இருக்கு. ஒரு வயசுக்கு போடலாம்.
அந்த ஓ இல்ல இல்ல இது வந்து ஒரு இப்ப வளர வளர போடுறதுதானே.
வளர வளர இதுக்கு அதுக்கு மேட்ச்
பாருங்களேன் எங்களுக்கு போமா நாங்க. அப்பா டேடி தான் விடுறா போடா டேய் அப்பாண்டா.
அவரு
அப்ப
அதான் சொல்லியாச்சு அப்பா எப்பயோ சொல்லியாச்சு. அது
அது மோதிரம் போடுங்க. இப்ப போடல,
அப்பா அனுப்பியிருக்காரு.
போடல அது என்ன
போடல.
அவருக்கு லைன்ல அடிக்காரு, அவரு லைன்ல அடிக்காரு.
சரி பாருங்க,
சரி, அதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
நாளைக்கு
ஆ ரைட். ம் சரி ஓகே. இந்த உடுப்பு ம் ஓகே.
மோதிரம் மோதிரம்.
தம்பி உங்களோட Surprise யாரு நீங்களா தம்பி?
முதல்ல இருக்கு நினைக்கிறீங்க. சரி, எத்தனை நாள் சரியா? 13 நாள்.
உங்களோட மகனுக்கு சர்ப்ரைஸா மோதிரம் போடுறாங்க.
நிறைய வாட்டி வாயிலிருந்து வந்த பேர் வந்து அப்பா அப்பான்னு நிறைய வாட்டி வந்தது. இதெல்லாம் அந்த பார்த்ததுக்கு பிறகு அப்ப அப்பா தான் செய்தவர் சரியா? அப்ப அவருக்கு நீங்க நன்றி சொல்லிப்பீங்க. அதோட சேர்த்து அந்த பிள்ளைக்கும் உடுப்பும் மோதிரமும் 4000 ரூபாய் காசும் வந்து கொடுத்திருக்கிறாரு. நீங்க அவரோட பேசிக்கொள்ளலாம்.
இன்னும் பிள்ளைக்கு உங்களோட பிள்ளைக்கு மோதிரம் ரெண்டு பேருக்கும் நான் சித்தி.
சரி, அடுத்தது வந்து இந்த சாக்லேட் பாஸ்கெட் சரியா?
நன்றி.
சரிதானே?
எல்லாம் ஃபாரின் சாக்லேட்.
பாருங்களேன்,
ஓ எல்லாம் கீழே எல்லாம் இருக்கு.
இது தந்து தான் கண்டுபிடிச்சேன் பெஸ்டா.
ஆ.
பாருங்களேன் தம்பி, எங்களுக்கு ஒரு அப்பெல்லாம் போயிட்டாரு. பாருங்க எவ்வளவு எல்லாம் கொடுக்காருன்னு. உங்களோட பிள்ளைக்கு முகம் இருந்தவங்களா.